Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், சமூக ஆய்வாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
trump ஒரு வழியா சீனாவுடைய போய் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு. russia வோட நெருக்கமாக இருந்தார், அப்புறம் russia வோட சண்டை, அப்புறம் உக்ரைனை தூண்டி விட்டு russia வோட மோதிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த பேச்சுவார்த்தையும் பெரிய லெவலில் போகலை. நீ இது சீனாவோட இவ்வளோ இறங்கி, சீனா தான் அவங்களுக்கு இப்போ பயங்கரமாக டீப் சீக்கு ஏஐ, இவர் ஏஐ கொண்டு வந்தால் டீப் சீக் ஏஐ, எலக்ட்ரானிக்ஸ் பொருள், இது டேக்ஸ் போடுறது, எல்லா இதுலேயுமே அவங்களுக்கு போட்டியாக இருந்தது சீனா தான். சீனாவோடய இறங்கி போய் பேசுகிறாரு.
ஒரு மனுஷனுக்கு தேவை இருந்தா எந்த லெவல் வேணாலும் இறங்குவான்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல. அவனுக்கு தேவை. காரியம் ஆகணும்னா கழுதைக்கும் காலை பிடிக்கலாம், கழுதைய காலையும் பிடிக்கலாம்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு தமிழ்நாட்டில். இப்படிப்பட்ட சூழலை நம்ம பேசுவோம். இப்போ trump பதவியேற்று ஒரு 10 மாதம் ஆயிருக்கு. 10 மாதத்தில் அவர் படாத பாடுபட்டிருக்கிறார். பல்வேறு நபர்களோட பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம். சமீபத்தில் நம்ம பேசியிருக்கோம், russia வுடைய அதிபருக்கும் இவருக்குமான பேச்சுவார்த்தை எப்படி தோல்வியில் முடிந்தது, putin ஓட பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படி என்று பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக சொன்னதை பார்த்தோம். இப்போ அடுத்து நகர்வு தான் அவர் சீனாவோட பேச நினைத்தது. இது நமக்கு ஒரு சிரிப்பு தான். ஏன்னா சீனாவோட அதிபரும் xi jinpingகும் russia வோட அதிபர் putin உம் நெருங்கிய நண்பர்கள். வடகொரியாவோட கிம்மு, துருக்கி, ஈரான் எல்லாருமே வந்து ஒரு நெருங்கிய அந்த க்ளோஸ்டு ஒர்க் சர்க்கிளுக்கு இருக்கிறவங்க, லைக் மைண்டட் பீப்புள்னு சொல்கிற மாதிரி. அப்போ இன்னைக்கு ஒரு எப்படியாவது நம்ம xi jinpingகை சந்திச்சிடணும். இப்போ இந்த சந்திப்பு கூட வந்து பொதுவாக எப்போனா பெரிய பெரிய தலைவர்கள் சந்திப்பு என்பது முன்னாடியே முடிவு பண்ண இதாக தான் இருக்கும். ஆனால் இது முன்னாடிலாம் முடிவு பண்ணலை. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த சந்திப்பு நடந்த இடம் தென்கொரியா. இந்த தென்கொரியா பூசான்கிற நகரத்தில் தான் அந்த சந்திப்பு.
தென்கொரியால
இதில் என்ன ப்ரோக்ராம் நடந்ததுன்னா, ஏசியா பசிபிக் பொருளாதார மேம்பாடு உச்சி மாநாடு. ஏசிய நாடுகளுக்கும் அந்த பசிபிக் நாடுகளுக்கும் இல்லை america நாடுகளுக்கும் கலந்து ஒரு உச்சி மாநாடு, பொருளாதார ரீதியான உச்சி மாநாடு. இந்த ஷெட்யூல் போடப்பட்டதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஷெட்யூலின் அடிப்படையில் சீனாவோட அதிபர் xi jinpingகும் trump உம் சந்திக்க வேண்டிய வேலையே இல்லை. அதாவது trump வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து xi jinpingகே வர்றாரு, அதுதான் ஷெட்யூல். ஆனால் trump என்ன முடிவு பண்றாரு, பரவாயில்ல ஒரு அரை நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வருவோம். அப்படித்தான் நடந்திருக்கு. ஏன்னா
xi jinpingகாக வெயிட் பண்ணியிருக்காரு putin.
அரை நாள் வெயிட் பண்ணியிருக்கான் அந்த ஆளு, வெயிட் பண்ணிட்டு போவோம், வந்தது வந்துட்டோம். ஏன்னா 2019 இருந்து நான் அவரை பார்க்கல.
எந்த அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் 2019 முன்னே வரைக்கும் சந்திக்கல, நம்ம சிங்பிங்கை சந்திச்சிடணும். இந்த சந்திப்பு தகவலே வந்து சிங்பிங்கு 2 நாளுக்கு முன்னாடி தான் சொல்லப்படுது. அவருக்கு பயங்கர சிரிப்பா இருந்திருக்கும். அவர் கண்டிப்பா putin கிடைச்சிருப்பாரு.
ம்.
ஏ மாப்பிள்ள, உன்னை பார்த்துட்டு ஒன்றும் பண்ண முடியல, என்கிட்ட வராண்டா என்னடா பேசலான்னு இவர் சொல்லியிருப்பாரு.
ஏன்டா வரான்டா அப்படின்னு, கொஞ்சம் வெயிட் பண்ணிடுறா அப்படின்னு.
ஏ பாருடா கொஞ்சம் லேட்டாவாடா, அவசரம் இல்லை, காத்திருக்கட்டும் அப்படின்னு இப்படிதான் நடந்திருக்கும். அப்போ அந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கும். ஏங்க அவரு நைட்டு தாங்க வர்றாரு, நீங்கள் நைட்டு கிளம்பணுமே. இல்லை இல்லை காலைல 7 மணிக்கு கூட சந்திச்சுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம்.
ம்.
அப்போ அரை நாள் வெயிட் பண்ணுறேன், இந்த தகவலையும் ஒரு putin சொல்லியிருப்பாரு. ஏ மாப்பிள்ள அவன் வெயிட் பண்ணுறானாடா அப்படின்னு.
ஆ ஆ.
சரி, நான் என்ன கேட்குறேன், இப்படி கஷ்டப்பட்டு பார்ப்பதற்கான காரணம் என்ன? இப்போ உலக அளவில் பொருளாதாரத்தில் வந்து உயர்ந்த இடத்தில் இருப்பது america, இரண்டாவது இடத்தில் இருப்பது china. ஜிடிபியில் number 1 America, number 2 China. பல்வேறு வியாபார பொருளாதாரத்தில் போட்டியாக இருப்பது சீனா தான் அமெரிக்காவிற்கு. இது வெளிப்படையானது. ரெண்டாவது, எப்படி russia வுக்கும் அமெரிக்காவுக்கும் நம்பகத்தன்மை இல்லையோ அது மாதிரி அதை விட கூடுதலாகவே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நம்பகத்தன்மை இல்லை. இது ஒன்று. அதையும் மீறி ஏன் trump சந்திக்க நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தால், அது உள் விவகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதிசயிச்சிடுவீங்க. அது ஏன்னா அமெரிக்காவுக்கான தேவை சீனாவிடம் என்ன இருக்கிறது, அது முக்கியமானது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ உள்ள டெக்னாலஜி, இப்போ இந்த கடந்த 10 வருடங்களில் இந்த உலகம் டெக்னாலஜியில் மேலே போயிட்டு இருக்காங்க. 10 வருடத்துக்கு முன்னாடி மாதிரிலாம் அந்த உலகம் இப்போ இல்லை. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி மேலே போயிட்டு இருக்கு, டெலிகம்யூனிகேஷன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தொலைத்தொடர்பு எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க. இப்போ ஆப்பிள் ஃபோன் இருக்குன்னு வைங்களேன், இந்த ஆப்பிள் ஃபோனுடைய ரா மெட்டீரியல் எல்லாமே அமெரிக்காவில் கிடைப்பதில்லை.
ஓகே.
அதில் இருக்கின்ற சில விஷயங்கள், உதாரணமாக இந்த நியோடிஎம்எம்னு ஒன்று இருக்குது.
சி.
இது வந்து உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த நியோடிஎம்எம் என்பது இது ஒரு வகையான அரிய கனிமம். இந்த அரிய கனிமத்தை வைத்து ஆப்பிள் ஐபோனில் பயன்படுத்துகிறாங்க, அமெரிக்காவில் இருக்கின்ற இன்டெல்ல பயன்படுத்துகிறாங்க, எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் கார் இருக்கு பார்த்தீங்களா, எலக்ட்ரிக் கார்ஸ், அதுக்கு பயன்படுத்துகிறாங்க, பெரிய பெரிய சேட்டலைட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி அரிய கனிமங்கள் இந்த டெக்னாலஜி தேவை. அதெல்லாம் அமெரிக்காவில் வந்து எடுக்கலை. அது அங்கே தயாரிப்பது, அங்கே தேடி கண்டுபிடிக்கிறது என்பது பெரிய கஷ்டம். அது china ல அதிகமாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா, இன்னும் நான் உடச்சி பேசுறேன்,
அது வளமா இருக்கு. அந்த மண்ணுக்கடியில இருக்கோ?
ரேர் எர்த் எலிமெண்ட் சொல்லக்கூடிய, அதாவது அரிய வகை கனிமங்கள். இந்த அரிய வகை கனிமங்கள் 40 விழுக்காடு சீனால தான் இருக்கு.
ஓ ஓ ஓ.
இதை நீங்க உலகம் புரிஞ்சுக்கணும். அரிய வகை கனிமங்கள் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அதனுடைய ப்ராசஸ் 70 விழுக்காடு சீனா வைத்திருக்கிறது.
ம்.
அதை ஏற்றுமதி செய்வது 90 விழுக்காடு சீனா வைத்திருக்கிறது. அப்ப இந்த முக்கியமான காரணிகளை எல்லாம் 80களிலிருந்து சீனா செஞ்சுட்டு வராங்க. இதை பத்தி யாரும் பெருசா கண்டுக்கல. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேனே, சொன்னா உங்களுக்கு புரியும்.
பென்டனில்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. இந்த பென்டனில் இன்ஜெக்ஷன் வந்து ஒரு பெயின் கில்லர். இந்த பென்டனில் இன்ஜெக்ஷன் எதுக்கு போடுவாங்கன்னா, நமக்கு வந்து புற்றுநோய் ஏற்பட்டால் அந்த வலியை தாங்குவதற்காக போடப்படக்கூடிய இன்ஜெக்ஷன் பென்டனில்.
ம்
ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த பென்டனில் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த பென்டனில் இன்ஜெக்ஷனுக்கு இந்த அரிய வகை தாது கனிமங்களோட இல்லாமல் செய்ய முடியாது. அதை சீனா தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இப்போ மருந்து உலகத்தில் நான் வந்து ஒரு உதாரணமாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
அதை விட நீங்க வந்து இந்த இப்போ இன்னும் சொல்ல போனா இந்த நியோடியம் கூட எதுல இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த புளுட்டோனியம்ங்கிற இடத்துல இருந்து எடுக்கிறாங்க. இந்த புளுட்டோனியம்ங்கெல்லாம் இது எல்லாமே ஒரு தாது, இயற்கை கனிமம்.
ம்
இது கிட்டத்தட்ட மோனோசைட், இப்போ நீங்க கெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரியும், இந்த மோனோசைட் கனிமம் ரொம்ப ரேர் கனிமம் மோனோசைட்.
ம் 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 ம்
இந்த மோனோசைட்ல இருந்து தான் வந்து நீங்க புளுட்டோனியம் பிரிச்சு எடுப்பாங்க. இந்த புளுட்டோனியம் அணுசக்திக்கு பயன்படும்,
ஓகே, புளுட்டோனியம் அணுசக்தி. ஆமாம், ஆட்டோமிக் எனர்ஜி.
அணுசக்திக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த மாதிரியான டெக்னாலஜிக்கு இந்த அரிய கனிமங்கள் இல்லாமல் செய்ய முடியாது. இப்ப இங்க ஒரு சாமானிய மக்களுக்கு இதான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
இந்த அரிய கனிமங்கள் சொல்லக்கூடிய the rare earth elements and critical minerals சொல்லக்கூடிய இதுக்கு பேர் கிரிட்டிக்கல் மினரல்ஸ், ரொம்ப ரேரா கிடைக்கும்.
ம்
இது 80களில் சீனால அந்த இயற்கையான புவியியல் அமைப்பு சீனால இருக்கு, அந்த மலைப்பகுதி.
ம்
அதை எடுப்பதற்கு 80களில் ஆரம்பித்த வெற்றி அவர்களுக்கு 2000 கிடைச்சது.
Okay okay okay.
இதை ரொம்ப லாங் டைம் ப்ராஸ்பெக்டிவா யோசிச்சு ஒரு தொலைநோக்கோடு செஞ்சாங்க சீனால.
ஆ ஆ.
இதை யாரும் பெருசா கண்டுக்கல, இதை எடுக்கிறாங்க, இது என்ன ஆயிட போகுதுன்னு. ஆனால் இன்னைக்கு வந்து 90 விழுக்காடு அரிய கனிமங்களுடைய கையிருப்புகளை சீனா வைத்திருக்கிறது. இப்ப சீனாவை பகைச்சுக்கிட்டு நீங்க டெக்னாலஜியில வளர முடியாது. இந்த இடத்தை புரிந்து கொண்டதுக்கு ட்ரம்புக்கு 10 மாசம் இருக்கு. ட்ரம்புக்கு புரியல.
ம் ம்
நீங்க 100 விழுக்காடு சீனாவு மேல வந்து வரி விலக்கு போட்டாரு, 145 விழுக்காடு போட்டார்.
ம் ம்
ஆனா அவருக்கு இந்த விஷயத்தை வந்து அதிகாரிகள் சொல்றாங்க, இந்த அரிய கனிமங்கள் ஏற்றுவதை சீனா வந்து 2 மாதமாக நிறுத்தி வைத்திருக்கிறது.
ஆ ஆ.
இப்பதான் தெரியுது இந்த இன்ஜெக்ஷனுக்கு, இந்த சிப்பு தயாரிக்கிறதுக்கு ஒரு இன்டெல் கம்ப்யூட்டர்ல ஒரு சிப்பு கூட இந்த அரிய கனிமங்கள் வேணும்.
ம் ம்.
இந்த மாதிரியான இண்டனுக்கு, ஆப்பிளுக்கு, டெஸ்லாவுக்கு,
அது பர்டிகுலராக இன்டெலுக்கும் ஆப்பிளுக்கும். ஓ, டெஸ்லா நம்ம இவரு நம்ம எலான் மாஸ்க்கு தேவைப்படுது.
அம்மா நம்ம எலான் மாஸ்க் அந்த ஆள் ஏன் கொதிச்சு போய் நான் சைனால கம்பெனி ஆரம்பிக்க போறேன்னாரு. இன்னொன்னு இங்கே புரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு வந்து ஆப்பிள் மொபைல் ஃபோன் வந்து அதிகமாக தயாரிக்கப்படுது சீனாவில்.
ஓ.
ஏன்? ஏன்னா அங்கேயே எல்லாம் இருக்கு, லேபர்ஸும் கிடைக்குது, அந்த கனிமம் கூட அங்கே இருக்கு.
ஆ,
இந்தியாவில் நம்ம இப்போ வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், 5 விழுக்காடு தான் நம்ம பண்றோம். அப்ப ஏசிய நாடுகளில் குறிப்பாக சீனாவிலையும் america இந்தியாவிலையும் இருக்குது. அதில் பெரும்பாலும் 40 விழுக்காடு கனிம வளங்களை ரிசர்வ் வைத்திருக்கிறது சீனா.
இப்ப இன்னைக்கு 100 விழுக்காடு தேவைன்னா 40 விழுக்காடு சீனாவிடம் இன்னைக்கு வந்து ரிசர்வா இருக்கு. அப்ப இது நிறுத்தினால் இன்னைக்கு டெக்னாலஜி பாதிக்கப்படும்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து அதிகமாக புற்றுநோயில் இறப்பவர்கள் ஆஸ்திரேலியாவிலும் நியூசிலாந்திலும் america என்று சொல்கிறார்கள். ஏன்னா அந்த அங்க உள்ள கிளைமேட் கண்டிஷன், அதுக்கு இந்த இன்ஜெக்ஷன் தேவை. இந்த பெண்டனில் இன்ஜெக்ஷன் இல்லாமல் அங்கே வாழ முடியாது புற்றுநோயாளிகள். அதுக்கு இந்த அரிய கனிமங்கள் தேவை.
ம்.
இன்னைக்கு ஸ்தம்பிச்சு போயிருக்கிறது america.
ம். ம்.
அப்ப இதை தெரிந்து கொண்டுதான் இன்னைக்கு என்ன பண்றாரு, தென்கொரியால நான் காத்திருக்கிறேன். இத சொல்லியிருப்பார்ல சிங்பிங்கு, டேய் மாப்பிள்ள அவன் இதுக்காக தான் நான் வர்றான். அப்ப இவர் சொல்லியிருப்பார்ல, ஏற்கனவே என்னோட வந்தான், நம்ம வந்து இந்த russia உக்ரைன் வார நிறுத்துறதுக்கு வந்தான், கச்சா எண்ணெயெல்லாம் நம்ம நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டோம், நீனும் இந்தியாவும் ஈரானும் அதெல்லாம் வாங்க முடியாதுன்னு சொன்னீங்க, இந்தியா கூட நாங்கள் வாங்க மாட்டோம், வாங்குவோம், வாங்க மாட்டோம் இப்படின்னு சொல்லி கிள்ளி அவனை ஏமாத்தி விட்டுட்டாங்க.
ம். ம்.
இப்ப நம்மள்கிட்ட வர்றான். இப்ப நம்மள்கிட்ட வர்றது என்பது நட்புக்காக இல்லை, அவன் தேவைக்காக வர்றான், வணிகத்துக்காக வர்றான்.
வணிகத்துக்காண்டி.
என்ன ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க தெரியுமா? ரொம்ப நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த சிங்பிங் போட்ட ஒப்பந்தம், ஒரு வருஷத்துக்கு தான்டா ஒப்பந்தம். ஒரு ஒப்பந்தம் என்பது ஒரு 10 வருஷம் இருக்கும். ஒரு 2 நாடோட ஒப்பந்தம் ஒரு 10 வருஷம் இருக்கும்ல, ஒரு வருஷம் தான் ஒப்பந்தம். நீ எப்படி நடந்துக்கிறேன்னு பார்த்து தான் அந்த ஒப்பந்தத்தை நான் நீட்டிப்பேன்.
ம்.
சீனா இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது, trump முடிவு பண்ணல.
ம். ம்.
ஒரு வருஷம் தான் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்று பார்த்து நான் நீட்டிக்கிறேன், அது வரைக்கும் தர்றேன். இப்போ இவனுக்கு என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு வருஷம் கொடு, நம்ம இந்த அரிய கனிமங்களை கண்டுபிடிக்க முடியுமான்னு இன்னைக்கு america ல ஆய்வு செய்யறாங்க. ஆனால் முடியாது. காரணம், சுற்றுச்சூழல் பிரச்சனை வரும்.
ம். ம்.
ஏன்னா இந்த கனிமங்கள் எடுப்பதற்கு சுற்றுச்சூழல் பிரச்சனை வரும். இரண்டாவது, செலவு 3லிருந்து 4 மடங்கு அதிகமாகிறது. பட் இது வந்து 80களில் ஒரு ஏதாச்சும் அதிகார போக்கோட இருந்த சீனாவில் யாரும் கேட்கல. அவன் ஒரு 20 வருஷமா முயற்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சி இன்னைக்கு 40 வருஷத்துல இன்னைக்கு ஒரு 90 விழுக்காடு கண்ட்ரோலை வச்சுக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டான்.
ம். ம்.
நீ அணுசக்தின்னு பேசுற, அவன் எது எதிர்காலத்துக்கு தேவை என்பதை தெரிந்து கொண்டு இந்த ரேர் எலிமெண்ட்ஸ், இந்த இயற்கை அரிய கனிமங்களோட பொக்கிஷம் என்றதா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அவன் வந்து நிற்கிறான். இது இன்னைக்கு உலகம் அதிர்ச்சியாக இன்னைக்கு america பார்க்கறதுக்கு காரணம், ஐயோ நம்ம சீனாவை நினைச்சது வேற, அவன் நடந்துட்டு இருக்கிறது வேற.
ம்.
ட்ரம்புக்கே புரிபடலை. அதிகாரிகளை கூப்பிட்டு அவர் பேசும்போது அந்த கரோலின் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அதிகாரிகள் மட்டத்தில் trump கோபமாக கேட்டார், இது நம்ம ஏன் கண்டுபிடிக்கல?
ம்.
இன்னைக்கு ஜிடிபியில நம்ம தான் மேல இருக்கோம், நம்பர் 1 ஜிடிபி, பணக்கார நாடு. ஆனா சீனால மட்டும் எப்படி 80-90 விழுக்காடு இந்த விஷயங்களை கொண்டு போனாங்க? கடந்த காலங்களில் என்ன பண்ணிட்டோம்? இன்னைக்கு இது நம்ம ஒரு வருஷத்துல ஒன்றும் பண்ண முடியாது. அவன் ஒரு வருஷம் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அதுக்குள் ஏதாவது செய்வோம்.
ம்.
இன்னைக்கு என்னைக்கு வர்றாங்கன்னா இந்தியாவோடு இது சம்பந்தமாக இன்னைக்கு ஒரு ஒப்பந்தங்கள் செய்வதற்கு முயற்சிக்கிறாங்க.
காரணம் உங்களுக்கு வந்து இந்த தட்பவெப்ப நிலை, மலைப்பாங்கான விஷயங்கள், அந்த அடிப்படையில் உங்களுக்கு நிலப்பரப்பின் அடிப்படையில் சீனாவும் இந்தியாவும் நெருக்கி இருக்கு.
சீனாவும் இந்தியாவுக்கும் ஒரே மாதிரி.
அப்ப இந்தியாவில இருக்கா, இமயமலையில இருக்கா, இந்தியாவுடைய அவன் கேட்கிறான், அமெரிக்காக்காரன் இப்ப ஒப்பந்தங்கள் போட முடியுமான்னு கேட்கிறான்.
அப்படின்னு அமெரிக்காக்காரன் தோண்ட போறான்.
ஏன்னா அமெரிக்கால வாய்ப்பு இல்லை, அமெரிக்காவில இந்த கனிமங்கள் இல்லை, மற்ற நாடுகளில் குறைவு, கண்டுபிடிக்கல.
மலைப்பகுதியில இல்ல மற்ற நாடுகள் இருக்கான்னு கண்டுபிடிக்கல, இன்னும் ஆசிய பகுதியில் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆசிய பகுதியில் இருக்கு, குறிப்பாக சீனால அதிகமா இருக்கு, இந்தியாவில இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு இந்தியா ஏன் அதை பத்தி பேசுறாங்கன்னா, நாங்க பாக்குறோம், அதை ஒப்பந்தங்கள் போட முடியுமா? இப்ப இந்தியாவில ஒருவேளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டாங்கன்னா china வை நம்ம பகச்சிக்கலாம், இந்தியா வந்து நம்ம சொன்னா கேட்டுக்குவாங்க. இந்த இடத்துக்கு இன்னைக்கு trump நகர்கிறார். ஒரு வருஷம் தான் கால அவகாசம். இதை புரிந்து கொண்டுதான் ஜின்பிங் வந்து நான் 4 வருஷம் 5 வருஷம் கான்ட்ராக்ட்லாம் இல்லை, ஒரு வருஷம் தான். நீ ஒரு வருஷத்துல ஏடா கூடமா ஏதாவது பண்ணேன்னா நான் கேன்சல் பண்ணிடுவேன். இந்த நெருக்கடி இப்போ வந்திருக்கு. இப்போ இன்னொன்று நெருக்கடி வந்திருக்கு பாருங்கன்னா, இன்னைக்கு america வந்து நேற்று போயிட்டு வந்தாங்கல்ல, ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டாங்க, நான் வந்து ஜின்பிங்கை சந்திச்சுட்டேன் சந்தோஷம்னு. வந்த உடனே அணுசக்தி ஆய்வை செய்திருக்கிறார்கள். நம்மள்ட்ட தானே அணுசக்தி இருக்கு, புல்டோனியம் நம்மள்ட்ட தான் அதிகமாக இருக்கு. ஆனால் எல்லா பயிலும் மிரட்டுறான். நம்ம இனிமே வந்து உலகத்தை அச்சுறுத்த வேண்டிய வேலையை செய்யணும். ஏன்னா இப்போ russia ல இந்த புரோட்டானிக் ட்ரோன் அப்படின்னு ஒரு கண்டம் விட்டு கண்டம் தாண்டுகின்ற ஒரு ஏவுகணை சோதனை பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அது கிட்டத்தட்ட அணுசக்தி ஏவுகணை, நீண்ட கால நீண்ட தூர ஏவுகணை. அதை russia இன்னைக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கான். எங்க இருந்து தெரியுமா? பொதுவா வந்து ஒரு ஏவுகணை டெஸ்ட் எங்க பண்ணுவாங்கன்னா, ஒரு பாலைவனத்துல பண்ணுவாங்க. ஈரான் கூட பண்ணாங்க, பாலைவனத்துல பண்ணாங்க. நீர்மூழ்கி கப்பலில் வைத்து russia இன்னைக்கு பண்ணியிருக்கான். இதுவும் பெரிய அதிர்ச்சி அமெரிக்காவிற்கு. இப்ப இப்படிலாம் பண்றான். இப்ப நம்ம அமெரிக்காவோட நிலை இன்னைக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கிறது. சீனா ஒரு பக்கம் அரிய கனிமங்களை வச்சுக்கிட்டு தரமாட்டேன், நான் நினைச்சாதான் கொடுப்பேன்னு மிரட்டுறான். அவனோட நம்ம அக்ரிமெண்ட் போட வேண்டியிருக்கு. அவன் கையில காலில் விழுந்து நான் அக்ரிமெண்ட் போட்டேன். russia ஒரு பக்கம் நான் இந்த மாதிரி ஒரு மணி நேரத்தில் 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் தூரம் போகக்கூடிய அந்த அதிவேக ஏவுகணையை சோதனை பண்றான். அங்க என்னன்னா வடகொரியாக்காரன் எந்த பேச்சும் கேட்கறது இல்லை, அவன் என்ன பண்றான்னே தெரியல. ஒரு பார்க்கறதுக்கு ஒரு கோமாளி மாதிரி இருந்துக்கிட்டு அவன் பண்ற அநியாயம் பெரிய அநியாயம். ஈரானை கூட பாய்ச்சிக்க முடியல. இந்த நிலைமை அமெரிக்காவுக்கு ஏன் வந்தது?
வடகொரியாவும் நெருக்கடி கொடுக்குறான்.
என்னங்க, அவன் எப்பவுமே நெருக்கடி கொடுப்பாங்க. இப்ப தென்கொரியால போய் இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கே அவன் கண்டனம் தெரிவிச்சிருக்கான். ஏன் தென்கொரியா எங்களுக்கு பிடிக்காத நாட்டுல போய் எல்லாம் அந்த பேசி படுத்துறீங்கன்னு பண்ணியிருக்கான்.
தென்கொரியா தானே அமெரிக்காவுக்கு பிடிச்ச நாடு.
பிடிச்ச நாடு. அப்ப அது ஒரு சிக்கல். இதெல்லாம் பார்த்து தான் இந்த putin வந்து வடகொரியாவுக்கு ஒரு ஃபோன் போடுறது, ஜின்பிங்க்கு ஒரு ஃபோன் போடுறது, மச்சான் இன்னைக்கு என்னடா நடந்ததுன்னு கேட்கறது, மாப்பிள்ளா இப்படிதான்டா போச்சுன்னு கேட்கறது. ஒரு பெரிய ஒரு ட்ரம்ப்பை இன்னைக்கு கேலி கூத்தாக்குறாங்க. பெரிய பணக்கார நாடு, பெரிய வளர்ந்த நாடு, பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவனை ஏன்டா இப்படி ஓட விடுறீங்க, அவன் அங்கே எங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படி என்று இன்னைக்கு ட்ரம்பை ஓட விட்டு வேடிக்கை பார்க்கின்ற காட்சி தான். இன்னைக்கு வந்து இந்த விஷயமெல்லாம் ட்ரம்புக்கு 10 மாதம் ஆகிறது தெரியுறதுக்கு. இது வரைக்கும் ஆட்சியை பிடிச்சி உள்ள வந்தவொடனே நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், எனக்கு கீழே தான் எல்லாரும் சொன்னது. இன்னைக்கு trump அடக்கி வாசிக்கிறார். ஐயையோ இவ்வளோ விஷயம் இருக்கா, வெள்ளை மாளிகை அதிகாரிகள் ஒன்றுன்னா தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு பயந்த நிலைமையில் இன்னைக்கு ஒப்பந்தங்களை போடுவதும் தேவையில்லாத விஷயத்தை தலையிட வேணாம், கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்குவோம், நம்மளும் எதெல்லாம் இப்போ வீக்னஸ்ன்னு கண்டுபிடிக்கிறாங்க, எதுக்கெல்லாம் நம்ம america இந்த நாடுகளை சார்ந்து இருக்கிறதுன்னு லிஸ்ட் போட சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த அரிய வகைத்தான் கனிமங்களுக்கு நீங்கள் china வை டிபெண்ட் பண்ணியிருக்க மாதிரி வேற எதுக்கும் டிபெண்ட் பண்ணியிருக்கீங்களாடா, அதை கண்டுபிடிங்கடா, அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டு முதல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் பிரச்சனையை பார்ப்போங்கிற இடத்துக்கு இன்னைக்கு trump நகர்ந்திருக்கிறார். இது ஒரு வகையான அரசியல், புவிய அரசியல். இன்னைக்கு america வளர்ந்த நாடு, பணக்கார நாடு, இன்னைக்கு ஒரு அதிரடியான அரசியல் செய்ய போய் இன்னைக்கு வந்து ஒரு டிப்ளமசியான அரசியலை இழந்து விட்டு இன்னைக்கு கேலிக்குத்தான ஒரு தலைவராக என்னை தன்னை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை trump தனக்குத்தானே உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் பார்க்க வேண்டும்.
trump போயிட்டார். இப்போ ரொம்ப முக்கியமான ஜியோ பாலிடிக்ஸ் இது. china america குறித்து நமக்கு இருக்கக்கூடிய பார்வை, வெளி தோற்றத்தில் சர்வாதிகாரியாக பிக் பிரதராக இருக்கக்கூடிய america இன்னைக்கு என்ன மாதிரி, சரியான வார்த்தை சொன்னீங்க, ஒரு டிப்ளமசி அரசியலுங்கிறது, ஒரு ராஜதந்திர அரசியலுங்கிறது ஒரு அரசினுடைய ஒரு தனித்துவமாக பார்க்கப்படும். அந்த அரசியலே டோட்டலாக இழந்துட்டு எல்லாத்துலேயும் அடாவடித்தனமும் மூக்க நுழைக்கிறதையும் பண்ணனுடைய விளைவு இன்னைக்கு எல்லாத்தையும் கெஞ்சுகிற நிலையில் எல்லா நாடுகளும் இவரை ஓட விடக்கூடிய நிலையில் போய் விட்டுருச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னீங்க. மிக்க நன்றி.